ஏன் கழக ஒருங்கிணைப்பு ஐயா அவர்கள் என்ன செய்தார்கள்? பாட்டில் எடுத்து வீசுகிறீர்கள், கொச்ச கொச்சையாக பேசுகிறீர்கள். அவர் என்ன செய்தார்? தலைமை கழகத்தை நொறுக்கி விட்டோம் என்று சொல்லுகிறீர்கள். உங்களுக்கு யாருக்காவது மனசாட்சி இருக்கிறதா? தலைமை கழகத்தை எங்கு நொறுக்கினார்கள்? தலைமை கழகம் போறதற்கு 10 நாட்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2000 ரவுடிகளை வைத்து அதை கிளப்பாகவும் டான்ஸ் பார்களாகவும் 2000 ரவுடிகளை வைத்து தலைமை கழகத்தை அழித்துக் கொண்டிருந்தீர்கள். தொண்டர்களின் கோயிலான தலைமை கழகத்தை அழித்துக் கொண்டிருந்தீர்கள். அதை நாங்கள் கழக ஒருங்கிணைப்பாளர்கள் போய் முறையிட்டோம். தலைமை கழகம் நாசமாயிருக்கிறது, தொண்டர்களுடைய கோயிலில் வந்து ரவுடிகளின் அராஜக ஆதிக்கம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது, இதை உடனே சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். கள ஒருங்கிணைப்பாளர் எங்களுடன் வந்தார்கள். 2000 ரவுடிகளை விரட்டி அடித்தோம். அதற்கு கோயிலை உடைத்தோம் என்று பொய் சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? வாட்டர் பாட்டில் வீசினீர்கள், எந்த விதத்தில் நியாயம்? 11 எம்எல்ஏவை கொண்டுட்டு வந்து ஆதரவு தெரிவித்தோம். ஏன் அன்னைக்கே ஒருங்கிணைப்பாளர் தேவையில்லைன்னு போக வேண்டியதானே? அன்னைக்கே முதலமைச்சர் தேவையில்லை, முன்னாள் முதல்வர் OPS அவர்கள் தேவையில்லை என்று ஒதுங்கி கொள்ள வேண்டியதானே? ஏன் நீங்க அன்னைக்கு எதுவும் வாயை திறக்கல? அவர் வீட்டு வாசல்ல நின்று நீங்கள் வந்தாதான் ஆட்சி தொடர முடியும் என்று ஏன் வந்து கெஞ்சி நின்றீர்கள்? அப்ப மட்டும் உங்களுக்கு பதவி வெறி, பதவி ஆசை இருந்தது. ஆனால் இன்று அவர் தேவையில்லையா? ஆட்சி முடிஞ்சவுடன் தேவையில்லை, கட்சி நாற்காலி, பொதுச் செயலாளர் நாற்காலி இருந்தா போதும் என்று நினைக்கிறீர்களா?